அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நாளாந்த நிகழ்ச்சி நிரல் சம்பந்தமான தொடர் பயான் நிகழ்ச்சியின் நாளாந்த நிகழ்ச்சியின் 12வது நாள் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இதுவரைக்கும் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு உணவு உண்ணும் வரைக்குமான நபி அவர்களின் நிகழ்ச்சி நிரலை நாம் பார்த்திருக்கின்றோம். இதிலே நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய சில விடயங்கள் இருக்கின்றன. அதிலே குறிப்பாக நாம் பார்த்தோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகலுணவாக எதனையும் சாப்பிட்டதாக நாம் பார்க்க முடியவில்லை. பகலுணவு என்று சாப்பிட்டதாக நாம் உண்டதை நாம் பார்க்க முடியவில்லை. பொதுவாக மதீனாவிலே பெரும்பாலும் அப்படித்தான் அவர்களுடைய காலம் கழிந்து கொண்டிருந்தது. அது ஒரு பாலைவன ஒரு இடம், மக்கள் ஒரு சர்வசாதாரண வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு இடம். அங்கு தற்போது போன்று தற்போது ஒரு மிகவும் எளிமையான எந்த விதமான வருமானமும் இல்லாத ஒரு மனிதர் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையைத்தான் சர்வசாதாரணமாக எல்லோரும் போல் வாழ்ந்தார்கள். அதாவது இன்று யாராவது ஒரு நேர சாப்பாடு உணவை உண்டால் அது ஒரு பெரிய ஒரு குறை, அது ஒரு பெரிய ஒரு குறையாக அவருடைய பெரும் ஏழ்மைத்தனத்தின் மிகவும் அடித்தளத்திலே உள்ள வறுமை கோட்டின் மிக கீழே உள்ள ஒரு மனிதருடைய நிலைமையாகத்தான் இருக்கும். ஆனால் அன்றைய காலத்திலே அது ஒரு சர்வசாதாரணமாக இருந்தது. பொதுவாக மதீனாவில் இருக்கக்கூடிய அந்த மக்கள், பொதுவாக அந்த அரபிகள் இரண்டு நேரங்கள் சமைத்து சாப்பிடுவது வழக்கமில்லை. பொதுவாக இரண்டு நேரங்கள் சமைத்து சாப்பிட மாட்டார்கள். ஒன்று இரவு சாப்பாட்டை சமைத்து சாப்பிடுவார்கள் அல்லது பகல் சாப்பாட்டை சமைத்து சாப்பிடுவார்கள். அதுவும் அவர்களுடைய சாப்பாட்டை நாம் எடுத்துக்கொண்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பாட்டை நாம் பார்க்கும் பொழுது மிகவும் உயர்ந்த ஒரு உணவாக நாம் சொல்வதாக இருந்தால் சரீத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு உணவு. சரீத் என்று சொன்னால் என்ன? ரொட்டியுடன் இறைச்சியும் ரொட்டியும் கலந்த ஒரு சாப்பாட்டை தான் அவர்கள் மிக உயர்தரமான உணவாக கருதினார்கள். அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய சிறப்பை சொல்லும் பொழுது எப்படி சொல்கிறார்கள்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய சிறப்பு எப்படிப்பட்டது என்றால், ஏனைய பெண்களை விட, எப்படி ஏனைய உணவுகளை விட இந்த சரீத் என்ற உணவு சிறப்பானதோ அதே போன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிறப்பானவர்கள். ஒரு முறை இந்த ரசூலுல்லாஹுடைய பள்ளி வாயிலே இருக்கக்கூடிய அந்த தோழர்கள், அவர்களுக்கு வீடு வாசல் கிடையாது, பள்ளி வாயிலுடைய திண்ணையிலே தான் அவர்கள் வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு நபி அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஏதாவது உணவுகள் கிடைத்தால் கொடுப்பார்கள். பெரும்பாலும் நபி அவர்கள் என்ன கொடுப்பார்கள்? அவர்களிடத்தில் இருந்தது பேரித்தம்பழம். இப்போ இந்த பேரித்தம்பழங்களைத்தான் அவர்களுக்கு வளமையாக கொடுத்து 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 அவர்கள் ஒரு நாள் முறையிட்டார்கள், யார் ரசூலுல்லாஹ், இந்த உணவை இதை மாத்திரமே நாம் சாப்பிட்டதனால் எங்களுக்கு மிகவும் அது உள்ள வயிறெல்லாம் ஒரு விதமான மாற்றம், வயிறிலே மாற்றம் தெரிகிறது என்பதாக அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் என்னிடத்திலே இருப்பதைத்தான் தர முடியும், என்னிடத்திலே ரொட்டியும் இறைச்சியும் இருந்தால் அதையும் உங்களுக்கு நான் தந்திருப்பேன் என்பதாக சொன்னார்கள். அப்படி என்றால் அவர்களுடைய காலத்திலே ரொட்டியும் இறைச்சியும் தான் மிக உயர்தரமான ஒரு உணவாக காணப்பட்டது என்பதை நாம் பார்க்கின்றோம். பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு இருந்தால் அவர்களுடன் சேர்ந்து அந்த சஹன் என்று சொல்லப்படக்கூடிய பெரிய தட்டிலே உண்ணக்கூடிய வளமையுடையவர்களாக இருந்தார்கள். மனைவிமாருடன் சாப்பிடுவதாக இருந்தாலும் ஒன்றாகத்தான் சாப்பிடுவார்கள். நபித்தோழருடன் சாப்பிடும் பொழுது கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலர் சொல்லுவார்கள் சாப்பிடும்போது கதைக்கக்கூடாது என்பதாக. தேவையில்லாத கதை, அதை எப்பொழுதும் கதைக்கக்கூடாது. சாப்பிடும்போது மாத்திரமல்ல, எப்பொழுதும் கதைக்கக்கூடாது. ஆனால் நபி அவருடைய வளமையை நாம் எடுத்துக்கொண்டால் அவர்கள் அப்படி நடந்து கொள்ளவில்லை. மாற்றமாக அவர்கள் தேவையான வழிகாட்டல்களை வழங்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். சஹாபாக்களும் உண்ணும் பொழுது பேசியிருக்கிறார்கள். சஹாபாக்களுடன் உண்ணும் பொழுது சொன்ன ஒரு ஹதீஸ் தான் இந்த ஷஃபாஅத். மறுமை நாளில் ரசூலுல்லாஹ் ஷஃபாஅத் செய்வார்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், எல்லோரிடத்திலும் மக்கள் சென்றுவிட்டு நபியவரிடத்திலே திரும்பி வருவார்கள், ஷஃபாஅத் செய்வார். அந்த ஹதீஸை நபி அவர்கள் உண்டு கொண்டிருக்கும் பொழுது ஒரு முறை ஒரு ஆட்டு முல்லை எடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடித்துவிட்டு தான் அந்த ஹதீஸை நபி அவர்கள் சொன்னதை நாம் பார்க்கின்றோம். அந்த ஷஃபாத்துடைய ஹதீஸ் கூட உண்ணக்கூடிய சந்தர்ப்பத்திலே நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்போ எனவே எந்த இடத்திலே அறிவுரைகள் தேவைப்படுமோ அந்த இடத்திலே சொல்லுவது எந்த விதமான தவறும் கிடையாது. அது உண்ணக்கூடிய சந்தர்ப்பமாக இருந்தாலும் சரி. அடுத்து அன்புக்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது வீட்டிலே தனது மனைவிமாருடன் சேர்ந்து சாப்பிடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மாதவிடாயுடன் இருக்கிறார்கள். அப்பொழுது அவர்களை ரசூலுல்லாஹ் அழைக்கிறார்கள், வாருங்கள் சாப்பிடுவோம் என்று.
ஏன்? குறிப்பாக எங்களுக்கு தெரியும், பெண்களுக்கு பொதுவாக மாதவிடாய் வந்த நேரத்தில் அவர்களுடைய ஹோமோன்கள் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக அவர்கள் மிகவும் மனம் பாதிக்கப்பட்ட நிலைமையிலே மிகவும் சோர்வடைந்து மிகவும் அவர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் சில வேளை சற்று வித்தியாசமாக காணப்படும். அப்ப இந்த நேரத்திலே அவர்களை அரவணைக்க வேண்டும், அவர்களுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும், அன்பாக அவர்களுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நபி அவர்கள் அவர்களை அழைக்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர், நமது மனைவிமார் ஏதாவது ஒரு சிக்கலான சங்கடமான ஒரு நிலையிலே இருந்தால் அவர்களுக்கு நாம் ஆறுதல் வழங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமே தவிர அவர்களின் மீது பாய்ந்து விழக்கூடாது. அன்புக்குரிய சகோதரர், அவர்களை ஒதுக்கி வைக்கக்கூடாது. நபி அவர்களை பாருங்கள், எப்பொழுதும் தனது மனைவிமாருடன் சேர்ந்து சாப்பிடுவார்கள். அது மாத்திரமின்றி நபிகள் என்ன சொல்வார்கள், அந்த தட்டிலே இருக்கக்கூடிய மிகவும் விருப்பமான சிறந்த பகுதியை எடுத்து, இறைச்சியிலே அந்த முள்ளு பகுதியை எடுத்து அந்த பகுதியை கூட நபி அவர்கள் முதலாவதாக சாப்பிடாமல் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கொடுப்பார்கள், நீங்கள் முதலாவது சாப்பிடுங்கள். அப்பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்வார்கள், இல்லை நீங்கள் சாப்பிடுங்கள், இல்லை நீங்கள் தான் சாப்பிட வேண்டும். இப்படி அவர்களுக்கு இடத்திலே போராட்டம் நடக்கும்போது ரசூலுல்லாஹ் என்ன சொல்வார்கள், அல்லாஹ் மீது சத்தியமாக நீங்கள் தான் சாப்பிட வேண்டும். எனவே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மறுக்க முடியாமல் அவர்கள் எடுத்து சாப்பிட்டு விட்டு அந்த முல்லை தட்டிலே வைப்பார்கள். உடனே நபி அவர்கள் அந்த எஞ்சி இருக்கக்கூடிய அந்த முள்ளிலே எஞ்சி இருக்கக்கூடிய பகுதியை சாப்பிடுவார்கள். அதுவும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எந்த இடத்திலே தனது வாயை வைத்து உண்டார்களோ அதே இடத்திலே வாயை வைத்து உண்டு தனது அன்பை ரசூலுல்லாஹ் வெளிப்படுத்தினார்கள். இதே போன்றுதான் நபி அவர்கள் ஏதாவது குடிப்பதாக இருந்தாலும் அந்த எந்த இடத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனது வாயை வைத்து குடித்தார்களோ அதே இடத்திலே தனது வாயை வைத்து குடித்தார்கள் நபி அவர்கள். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது அன்பை தனது மனைவிமாருடன் பரிமாறிக்கொள்ளக்கூடியவர்களாக, அன்பை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். வெறுமனே அன்பை தனது மனதுக்குள்ளே பூட்டி வைத்துக் கொள்ளவில்லை. அதே போன்று சிலரை போல அவர்கள் தமது நண்பர்களுடன் சென்று சாப்பிடுவார்கள். மனைவிமார் என்ன சாப்பிட்டார்கள், ஏது சாப்பிட்டார்கள், என்ன வீட்டில் நடக்கிறது என்பதையெல்லாம் அவர்கள் கவனத்தில் கொள்ள மாட்டார்கள். மனைவிக்கு விருப்பமான ஒரு சாப்பாட்டை கடையிலே சாப்பிட்டு விட்டு வந்து வீட்டிலே கதை சொல்லிக் கொண்டிருப்பார். ஆனால் மனைவிக்கு எந்த விதமான அது போன்ற உணவுகளையும் சில வேளை வாங்கி எடுத்து வந்து கொடுக்க மாட்டார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருந்தார்கள்? ஒரு முறை ஒரு ரசூலுல்லாஹுடைய அண்டை வீட்டு நபித்தோழர் வந்து நபி அவர்களை உணவு உண்பதற்காக அழைக்கின்றார். நபி அவர்கள் சொல்கிறார்கள், எனது மனைவியையும் அழைத்துக் கொண்டு வரலாமா என்று கேட்டார்கள். அவர்கள் சொல்ல, இல்லை, உங்களுக்கு மாத்திரம்தான் அழைப்பு, அப்படி என்றால் வர முடியாது. மீண்டும் அந்த மனிதர் வந்து ரசூலுல்லாவை அழைக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள், ஆயிஷாவையும் கூட்டிக் கொண்டு வரவா? இல்லை, முடியாது, உங்களுக்கு மாத்திரம்தான் அழைப்பு என்று சொன்னவுடன் நபி அவர்கள் செல்லவில்லை. மூன்றாவது முறை வந்து சொன்ன பொழுது, இவருக்கும் வர முடியுமா, மனைவிக்கும் வர முடியுமா என்று கேட்டார்கள். ஆம், வர முடியும் என்று சொன்னவுடன் நபி அவர்கள் அழைத்துக் கொண்டு சென்று உண்டு வைத்து வந்தார்கள். காரணம் என்ன சொல்கிறார்கள் அறிஞர்கள்?
அந்த உணவு ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு மிகவும் விருப்பமான ஒரு உணவாக இருந்தது. அதற்கு தான் மட்டும் சென்று உண்டுவிட்டு வருவது அவர்களுடைய உள்ளத்தை பாதிக்கும் என்ற காரணத்தினால் நபி அவர்கள் அவ்வாறு செல்லாமல் தனது மனைவிக்கும் அழைப்பு வந்தால் தானும் வருவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்பிற்குரிய சகோதரர், இப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ வேண்டும், தனது நண்பர்களுடன் எவ்வாறு அந்யோன்யமாக மிகவும் இரக்கமாக அவருடைய உணர்வுகளை புரிந்து வாழ வேண்டும் என்பதை எங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையிலே வழிகாட்டி இருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, நாமும் இந்த வழிமுறையை பின்பற்றி நமது உணவு உண்ணக்கூடிய சந்தர்ப்பங்களையும் நபி அவர்களை பின்பற்றி நடப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வளர்ப்பு பிள்ளை உமர் இப்னு அபீ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அந்த தட்டிலே ஒவ்வொரு பகுதியிலே இருந்து அவர்கள் உணவுகளை எடுத்து எடுத்து உண்ணுகிறார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி என்ன சொல்கிறார்கள்? யா குலாம், பிள்ளையே, சம்மில்லாஹ வகுல் பியமீனிக வகுல் மிம்மா யலீக. ஏ குழந்தையே, நீ என்ன செய், அல்லாஹ் பிஸ்மில் சொல்லி சாப்பிடு, உனது வலது கையால் சாப்பிடு, அதே போல உனக்கு முன்னால் இருப்பதிலிருந்து எடுத்து சாப்பிடு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுகிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, பிள்ளைகள் தவறு செய்தால் நாம் என்ன செய்யக்கூடாது? அவர்கள் மீது பாய்ந்து விழக்கூடாது, அவர்களை ஏசக்கூடாது, திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது. மாற்றமாக அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை காட்டிக் கொடுக்க வேண்டுமே தவிர வெறுமனே என்ன செய்யக்கூடாது என்பதை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடாது. இப்படித்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைய வாழ்க்கை இருந்தது. எங்களுக்கு தெரியும், ஒரு முறை நபி அவருடைய பேரப்பிள்ளைகள் ஒருவர் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒருவர் வீட்டிலே இருந்த ஒரு பேரித்தம்பளத்தை எடுத்து சாப்பிட்டு விடுகிறார். வீட்டிலே விழுந்திருந்த ஒரு பேரித்தம்பளத்தை எடுத்து சாப்பிடுகிறார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறார்கள்? துப்பி விடுங்கள் என்று சொல்கிறார்கள். அப்படி சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சென்று விடவில்லை. மாற்றமாக என்ன சொன்னார்கள்? நமக்கு இப்படி சதக்காவுடைய பொருட்கள் உண்ணுவது தடை செய்யப்பட்டது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிள்ளைக்கு வழிகாட்டுகிறார்கள். ஆனால் நமக்கென்ன, இப்படி ஒரு வழிகாட்டலை வழங்குவதற்கு என்ன காரணத்திற்காக வேண்டி நாம் தடை செய்கிறோம் என்பதை தெளிவுபடுத்துவதற்கு நேரம் இல்லை. அந்த அளவுக்கு நமக்கு என்ன வேலை இல்லாத ஒரு பிஸி, வேலை இல்லாத ஒரு பிஸி. அன்பிற்குரிய சகோதரர், இந்த நடைமுறையை நாம் மாற்றி நமது பிள்ளைகளை, நமது குடும்பத்தில் நமது நண்பர்களை வழிகாட்டும் பொழுது அவர்களை எதற்காக, ஏன் எதற்காக நாம் தடை செய்கிறோம், ஏன் எதற்காக செய்ய சொல்கிறோம் என்பதை கூறி நாம் வளர்ப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக அவர்களிடத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை நாம் எதிர்பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவரையும் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக ஆக்கியவர்களாக மீண்டும் ஒரு தொடரில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடை கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.